ஊரையே ஒருத்தன் பாடி வரட்டுறான்னா அப்படி என்ன பாட்டு?
ராஜ், உங்க வாய்ஸ்க்கு என்னாச்சு ராஜ்? உங்க வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குமே ராஜ். பாடுங்க ராஜ்.
தோல்வி நிலையென நினைத்தால்
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா.
மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
ஆஹா, என்ன அற்புதமான ஒரு பாட்டு.
வாழ்வை சுமையென நினைத்து.
சார், உங்களை மாதிரி ஒரு ஒன்னா நம்பர் இசை மேதையை நாங்க பார்த்ததே இல்ல சார்.
தாயின் கனவை மிதிக்கலாமா?
சார், இவ்வளவு பெரிய திறமையை வச்சுக்கிட்டு இந்த சின்ன ஊருக்குள்ள உங்களால எப்படி சார் இருக்க முடியுது?
உரிமையை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா?
பரதேசி ஒரு தப்பா பாடினதே சைக்கிள, இதுல இன்னொரு தப்பா பாடுறானா?
உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா?
ஐயோ, இவன் வேற கருங்குரங்கு காட்டுக்குள்ள கத்துற மாதிரி கத்துறானே.
விடியலுக்கில்லை தூரம், விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம்?
என்ன செவிடு ஆக்கிறாண்டவா.
உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம்?
அடி செருப்பால.
யுத்தங்கள் தோன்றட்டும், ரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா?
ലോകത്തിൽ യോഗ്യൻ ഒരു ആൾ ഉണ്ടെങ്കിൽ അത് ഈ പാലക്കാട്ടും മാധവനാണ്.
ரத்தத்தின் வெப்பத்தில் லட்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா?
ஒரு அலுவலகத்துக்குள்ள போறார், அந்த அலுவலகத்தில் ஒரு செக்கை கொடுக்கின்றார்கள். அந்த செக்கை வாங்கிட்டு வந்து அந்த செக்கை என்கிட்ட கொடுக்குறாரு. எவ்வளவு நான் பார்த்து 10 லட்சம் எனக்கு தெரியல, என்ன யாரு என்னன்னு தெரியல. ஒரு 2 நாள் கழிச்சு கார்னைட் மணல் கொள்ளையை பத்தி ஜூனியர் விடல் ஆர்டிகல் வருது. எவன் அந்த செக்கை கொடுத்தானோ அவன் போட்டோ போட்டிருக்கு, மணல் கடத்தல் வைகுண்டராஜன். அப்போ ஒரு மிகப்பெரிய கனிம வள கொள்ளையை நடத்த வைகுண்டராஜனை பத்தி முத நாள் மேடையில பேசிட்டு மறுநாள் போய் அவங்க நீ செக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு செக்கு வாங்குற.
ஒப்பற்ற தலைவன் பெருமாவீரன் பிரபாகரன் அவர்கள் சுமந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகளே,
சீமானை நாங்க எங்கேயுமே சந்திச்சதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. அப்படி இருக்கிற போது அவரை கூப்பிட்டு அவருக்கு பயிற்சி கொடுத்து அவர்கிட்ட பொறுப்பை கொடுக்குற அளவுக்கு சீமான் மாதிரியான ஆட்களோட பழகினா எங்களையும் வீட்டுல அடிப்பாங்க.
புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி நாளை அதை சொல்லும்.
அண்ணன் மேல பைத்தியமா இருந்தான்டாமா, கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம்னு அந்த மாதிரி ஆகி போச்சு கதை.
நிஜ வாழ்க்கையில நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ரேப் கேஸே வாங்கியிருக்கிறாரு.
இம்முறையும் எவரோடும் கூட்டணி சேராது, தனித்தே நாம் தமிழர் கட்சி களத்திலே நிற்க இருக்கிறது.
பட்டியலாம் கொடுத்துருக்கீங்க, சீமான் தானா அது?
பக்கா BJP B team A team இல்ல, மெயின் டீமே இவர் தான். இதை வந்து அயன் பாக்ஸை வச்சு அழகா கத்தி இருக்கலாம்னு.
சீபா ஆதித்தனாரை பார்த்தோம், மாப்போசியை பார்த்தோம் என்றார்கள். அவர்கள் சீமானை பார்த்ததில்லை.
அத பார்க்க முடியாம திரும்பி உட்கார்ந்துட்டு என்ன
இந்த களத்திலே பார்ப்பார்கள்.
பயங்கர ஆட்டக்காரன் என்னை ஆட்டி போடுவான்னு மிரட்டி புட்டிங்க.
ஏய்யா, நான் கூட அப்படிதான் ஏன் நினைச்சேன். அவன் தான் இங்க ஆட்ட வேண்டியதெல்லாம் சேர்த்து வச்சு அங்கேயே ஆட்டி விட்டானே.
பிரியாணியா குஸ்காவா?
உலகெங்கும் வேர்பரப்பி வாழும் என் அருமை தமிழ் மக்களே, எளிய பிள்ளைகள், உன் பிள்ளைகள் எங்களுக்கு வலிமை தர உங்கள் கைகளை எங்களுக்கு தந்து வலிமை மிக்க அரசியல் படையாக மாற்றுங்கள்.
பேசுறது மேடையில காமராஜரை விட எளிய பிள்ளைகள் நாங்கள். காமராஜரை விட எளிய பிள்ளையா நீ? 13 வருஷமா ஒருத்தன் உழைக்காம சோறு தின்னுட்டு இருக்கானா, 40,000 ரூபாய் டி ஷர்ட் போட்டு வரானா, 60 லட்ச ரூபாய் கார்ல போயிட்டு வரானா, ஒரு மாசத்துக்கு 2.5 லட்ச ரூபாய் வாடகை கொடுக்குறானா, யாரு பணம்? யாருடைய பணம் அது? காமராஜ் உனக்கு ராஜபக்சே பரவாயில்ல, அவனாவது அவன் இனத்துக்கு உண்மையா இருந்தா.
நாம் வந்தது இங்கு இருக்கிற ஆட்சியாளர்களை போல ஆட்சி செய்யல, நம்மருமை தலைவன் கண்ட கனவை இந்த நிலத்தில் நிறைவேற்றி காட்ட.
காலையில திராவிடம் பங்காளிங்கிறது, மறுநாள் கூட்டம் போட்டு திராவிட எதிரிகள் வந்தேறிங்கிறது. அப்போ உன்னை பின்பற்றி வர எந்த சித்தாந்தம் நிற்பான்? நீ இந்த இனத்தில் விழுந்த பிணத்தை வைத்து வயிறு வளர்க்கின்ற வேலையை செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நினைவுகொள். உன்னை அம்பலப்படுத்திய தீர்வோம்.
நமது முன்னவர்கள் அறத்தின் வழி நின்று நின்ற ஆட்சி செய்த அந்த ஆட்சி முறையை இந்த நிலத்தில் நிகழ்த்தி காட்ட நாம் களத்திலே நிற்கிறோம்.
அவர் ஒன்றும் ஓட்டுக்கானவர் இல்லை. எங்க அண்ணன் வந்து நாட்டுக்கானவர். அவர் ஓட்டுக்கானவர் இல்லை, அவர் நாட்டுக்கானவர்.
எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என்னரும் தம்பி தங்கைகள், தோல்வி தோல்வி அல்ல, தோல்வி தோல்வி அல்ல என் உடன் பிறந்தானே.
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சானை தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு, நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன்.